அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்மட்ட பதவி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணியிருந்தா இந்த முறை உங்களுக்கு ப்ரொமோஷன் சேர்ந்து வரும். இந்த சுக்கிரன் இணைவு அதை குருவோட சே அந்த புதனோட வீட்டில் இணையும் போதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம். சிலருக்கு திருமண பந்தம், திருமண உறவுகள், திடீர் திருமணம், காதல் திருமணம் எல்லாம் கைகூடி விடும். சில பேருக்கு அந்த காதல் திருமணங்கள், காதல் சார்ந்த விஷயத்தெல்லாம் கட்டப் ஆகி பிரேக்கப் ஆகி தூக்கி போட்டுரும். இரண்டு விதமான கொள்கையை ஏற்படுத்தும். இந்த ஏழாம் இடத்துல மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்தால் சிலருக்கு காதல் திருமணங்கள் கைகூடி விடும், சிலருக்கு காதலே கட்டாகி போயிடும். இந்த விஷயங்கள்லாம் மெடிக்கல் மிராக்கல் மாதிரி எதனா நடந்து முடிஞ்சிடும். அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து சொல்லும். தான் அந்த குடும்பத்தில் உறவுகளில் எந்த தாண்டும் சலசலப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். அதில் மட்டும்தான் சுவாமி என்னால் மீட்டெடுக்க முடியல. சில பேருக்கு தந்தை வழி சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், அந்த சொத்து கிடைச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சேரத்துக்கான காலமாக கூட இந்த வாட்டி இருப்பது. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடைபெறப்போகுதுன்னா இருபத்தாறு ஏழு முடியும் தேதி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி எட்டு நாட்கள் நம்மளுடைய வாழ்க்காதாரம். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு, அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஏழு நாட்கள் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா நடக்காது? சில பேருக்கு நன்மையும் நடந்திருக்குது, சில பேருக்கு இந்த சர்ஜரி சர்ஜரி சார்ந்த விஷயங்களும் கொடுத்துருப்பார். ஏன்னா ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய இப்போ ஆறாம் இடம் அல்லவா, நம்ம ராசிக்கு ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்ருஸ்தானம், அது விலக வேண்டும். அதெல்லாம் விலகினாதான் நம்மளுக்கு நன்மை நடைபெறும். உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிணி நம்மளுக்கு இதிலிருந்து முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக மாறப்போகுது. ஏன்னா நம்ம ராசி அதிபதியும் அவர் தான். நம்ம ராசி அதிபதி குரு பகவான், அவர் நாலாம் அதிபதி, அவர் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வெளியூர் பயணத்தால் தான் ஆதாயம், வெளியார் வெளியாட்கள் மூலியமாக தான் ஆதாயம். யாருன்னே தெரியாது, அவங்களாம் பார்த்தா லிங்காக இருப்பாங்க. மக்களிடத்தில் புழக்கம் தருகின்ற அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, கைவினை பொருட்கள் ஆரம்பித்து அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்மட்ட பதவி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணியிருந்தா இந்த முறை உங்களுக்கு ப்ரொமோஷன் சேர்ந்து வரும்.
இந்த சுக்கிரன் இணைவு அதை குருவோட சேர அந்த புதனோட வீட்டில் இணையும் போதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம். சிலருக்கு திருமண பந்தம், திருமண உறவுகள், திடீர் திருமணம், காதல் திருமணம் எல்லாம் கைகூடி விடும். சில பேருக்கு அந்த காதல் திருமணங்கள், காதல் சார்ந்த விஷயத்தெல்லாம் கட்டப் ஆகி பிரேக்கப் ஆகி தூக்கி போட்டுரும். இரண்டு விதமான கொள்கையை ஏற்படுத்தும். இந்த ஏழாம் இடத்துல மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்தால் சிலருக்கு காதல் திருமணங்கள் கைகூடி விடும், சிலருக்கு காதலே கட்டாகி போயிடும். இந்த விஷயங்கள்லாம் மெடிக்கல் மிராக்கல் மாதிரி எதனா நடந்து முடிஞ்சிடும். அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து சொல்லும். தான் அந்த குடும்பத்தில் உறவுகளில் எந்த தாண்டும் சலசலப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். அதில் மட்டும்தான் சுவாமி என்னால் மீட்டெடுக்க முடியல. சில பேருக்கு தந்தை வழி சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், அந்த சொத்து கிடைச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சேரத்துக்கான காலமாக கூட இந்த வாட்டி இருப்பது. தந்தை சொத்துக்கள், தந்தையாருடைய உறவினரிடத்திலால் இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்துக்களை நாம் பிரித்து வைக்காமல் இருக்கிறது, நம்ம சொத்துக்களே நாம் பிரிச்சுக்காமல் இருக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் இப்போ முன்னெடுக்கக்கூடிய காலம். இதெல்லாம் திடீர்னு பார்த்தா இன்னும் நல்லா தானே போயிட்டுருக்கு, திடீர்னு இன்னும் அந்த பிரச்சனைலாம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இது ஒரு நன்மைக்காக என்று கூட எடுத்துங்க. இது நாள் வரைக்கும் எடுக்கலை, இதுமேல் எடுத்து கொடுப்பாங்க. என்னப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நம்ம எதிரி என்று சொல்லக்கூடிய நம்ம தம்பிக்கோ தங்கைக்கோ அண்ணனுக்கோ அவங்க தேவைக்காக இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பும் ஏற்பட போகுது. ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி, அவரே தான் லாபாதிபதி. சொத்துக்கள் அமைப்பு என்று சொன்னால் அது நான்காம் இடம். அந்த நேரத்தில் சுக்கிரனுடைய இணைவு இருக்கும் பொழுதெல்லாம் அதுவும் ஏழாம் இடத்துல, அதாவது நம்மளுடைய வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி, ஆபீஸ் சார்ந்த விஷயங்கள், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வரவு ஸ்தானம் மிகைப்படும். நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த வரவு, வேலை எல்லாமே உயர்மட்டத்துக்கு செல்லுகின்ற அமைப்பு, ஒரு பேக்ரவுண்டு கிடைக்கிறதுக்கான காலம். சிலருக்கு மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் லாபம் தருகின்ற அமைப்பு, சிலர்களுக்கு கணவன் சார்ந்த விஷயத்தில் லாபத்தை தருகின்ற அமைப்பு, நிறைய வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு வட கணவனாக இருந்தால் வளர்ந்துருவார் கிடுகிடுன்னு, ஒருத்தர் மனைவியாக இருந்தாங்கன்னா கிடுகிடுன்னு வளர்ந்துருவாங்க. இதெல்லாம் இந்த இந்த குறுகிய காலத்தில் சில விஷயங்கள் ஜாக்பாட் மாதிரி அடித்த மாதிரி நிறைய அமௌண்ட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் கை மாற்றுதல், ஷேரு கிளைம் பண்ணுறது, ஷேருக்காக போடுறது, நோட்டை இதில் பண்ணுறது, இதில் போடலாமா, வேறு எதனா பிஸ்னஸ் போடலாமா, இந்த மாதிரி ஐடியா எல்லாம் இந்த நேரத்தில் உதயமாகும். சும்மா இருக்க முடியாது, எதனா ஒன்று பண்ணணும்னு என்ற எண்ணங்கள் உருவாகிவிடும். எதனா ஒன்று பண்ணிடணும், எதனா ஒன்று பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா காற்று ராசியில் அமரக்கூடிய இடத்துல குரு குரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வேகமாக தான் அவங்க செயல்பட்டுருப்பாங்க. இருந்த நேரம் ஓய்வே கிடைக்கல சுவாமி எனக்கு அப்படி கூட சொல்லுவாங்க. வேலை அமைப்பு, உடல் சார்ந்து இருந்து வந்த பிணி சுத்தமாக நீங்கிடும் ஐயா. மனசில் முதல்ல பாரெல்லாம் நீக்கிடும். அவங்கள எல்லாத்தையுமே இனிமேல் சுறுசுறுப்பாக வச்சு இவங்களை ஒரு புதுமையான ஆட்களாக மாற்றக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். திடீர்னு பார்த்தா புதுமை தருகின்ற அமைப்பெல்லாம் ஏற்பட போகுது நம்மளுக்கு. எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, எப்பொழுதெல்லாம் நாம் சரியில்லாமல் குறுக்கிடாமல் விட்டுட்டோம் பாருங்க, எதை எதை செய்யாத விட்டுட்டோமோ அதெல்லாம் இப்போ எடுத்து செய்வோம். எதை எதையோ எடுத்து வச்சு தூக்கி போட்டுட்டோம் பாருங்க. ரொம்ப நாளாக இப்போ லீவ் போட்டு வேலைக்கு கூட போகல சுவாமி, நான் லீவ்லேயே தான் இருக்கேன், என்னன்னே தெரியல. நம்மளுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தது கொடுத்தப்ப ஒன்று கதுகு வலி, முதுகு வலி, கதுகு வலி, என்ன சொல்ல, கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி விஷயங்கள், கிட்னியில் கல் உருவாகிறது, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு மாதிரியாக அப்செட் ஆகிட்டு கம்முன்னு படுத்துருவாங்க. திடீர்னு பார்த்தா மயக்கச்சி வீந்துருவாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கும் சாதாரணமாக. திடீர்னு பார்த்தா மணி ரெண்டு மணி எழுந்து உட்காந்து தூக்கமே வராது, எப்படியே எழுந்து உட்காந்துருப்பாங்க. என்ன சாமி என்ன ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, என்னன்னே தெரியல, தூக்கம் வரல. ஏன் என்ன சமாச்சாரம், உடம்பு என்ன படுத்துதா? ம் தெரியாது. மனசு எதனா படுத்துதா? அது தெரியாது, அது கூட தெரியாது. தூக்கம் கலைஞ்சிரும், உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் அமானுஷ்ய விஷயங்கள்லாம் இப்போ தாக்கும், லைட்டாக தாக்கும். ஏன்னு கேட்டால் இந்த காதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த அமானுஷ்யன்னு சொல்லுவாங்க அது பேர். இந்த இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு தொந்தரவு கொடுக்கும் சாமி. இந்த நேரத்தில் படிக்கிற பசங்க, படிக்கிற பிள்ளைகள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தொந்தரவு தருகின்ற அமைப்பாக தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் இருக்கும். ஏழு என்று சொன்னாலும் காமம், காதல் எல்லாமே அங்கே தான் சேருது. அந்த குரு சுக்கிரன் இணைவு பெற்றாலும் திடீர் திருமணத்துக்கு கூட ஆளாகிடுவாங்க. நான் வேணா, நான் அந்த மாப்பிள்ளை தான் கட்டிக்குவேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சி நிற்பாங்க. எனக்கு தெரியாது, அவர் ஏ ஏழ்மையாக இருந்தால் கூட பரவாயில்லை, அவர் வேலைக்கு போகலாம் கூட நான் வேலைக்கு போய் காப்பாற்றுறேன் அப்படின்ற. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அந்த கதை, நான் வேலைக்கு போகலாம் அவர் போகலாம் கூட பரவாயில்ல, நான் வேலைக்கு நான் போயிட்டு அவரை காப்பாற்றுறேன்ற அளவுக்கு அவங்க இறங்கி வேலை செய்வாங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு மூமெண்ட்டை கொடுத்துரும். இந்த கால்குலேஷன் சொல்கிறோம் இல்லை, அந்த கணக்கு தான், கணக்கியல் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. குரும் சுக்கிரனும் இணைந்தால் முதல்ல காமத்தை கொடுக்கும், ரெண்டாவது காதலை கொடுக்கும், காதலுக்கு அப்புறம் திருமணத்தை கொடுக்கும், குழந்தைக்கு அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை கொடுத்து எல்லாமே சேர்த்து ஒன்றா கொடுத்துரும். ஒன் பை ஒன் ஒன் இதெல்லாம் எப்படி நடந்தது ஏது நடந்தது போட்டு தலை போட்டு அதுக்கப்புறம் பிச்சின்னு இருப்போம். ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம் ஐயோ தேவையில்லாமல் பண்ணிட்டோமே, கொஞ்சத்துக்கு ஆசைப்பட்டுட்டோமே, கொஞ்ச நேரம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி அப்புறம் புலம்பும். அது வேற விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலம். இந்த தேவையெல்லாம் இப்போ பூர்த்தி அடையும். ஒரு லெவலில் எத்தனை வந்து வச்சிருவார் ஐயா உங்களை.
சிறப்பு நிலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை உயர்த்தி நிற்கக்கூடிய அமைப்பாக மாறும். உடல் உபாதை என்பதும் சேர்ந்தும் இருக்கும். மனசு இருக்கும், உடம்புலையும் உபாதைகள் இருக்கும், தேவைகளை பூர்த்தி செய்வாங்க, புதிய உறவுகள் தேடி வரும். மனசில் லைட்டாக ஒரு பாரம் இருக்கும். நம்ம பேச்சை யாருமே கேட்க மாட்டேன்றாங்களே அப்படின்ற ஒரு முதல் எண்ணத்தை உருவாக்கி தரும். நம்ம பேச்சை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க, ஏன் அந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு நடக்குது, ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு, பிள்ளைகள் ஏன் என் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம். குடும்பம் அல்லவா, குடும்பத்தில் சனி பகவான் இருக்கார், வேறு வழி இல்லை, அதனால் எதுவும் பண்ண முடியாது. உங்களுடைய பராக்கிரமம் அதிகரித்து கொண்டே இருக்கும், அதில் எந்த குறைபாடும் இருக்காது, நீங்கள் கவலையே படாது. ஐயா உடல்நிலையே சரியில்லைனாலும் திருப்பி ஒரே மாதத்துக்குள்ளே எழுந்து உட்காந்துருவீங்க. எதை எதை முடிக்காமல் இருக்குதோ, இது வரைக்கும் ப்ரொமோஷனே இல்லாமல் இருந்தால் கூட இப்போ ப்ரொமோஷன் வந்துடும். சில பேருக்கு பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் சாமி நான் அந்த ஆஃபீஸில் சூப்பர்வைசராக தாங்கிறேன், என்னன்னே தெரியல, ப்ரொமோஷனே வரல. எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் பெரிய கிரேடுக்கெலாம் போயிட்டாங்கன்னா இந்த குருவும் சுக்கிரனும் இணையட்டும், உங்களுக்கு ப்ரொமோஷன் தானாக தேடி வரும். அவர் கடந்து செல்லக்கூடிய காலத்தில் உங்களுக்கு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடுவார். பதினோராம் அதிபதி லாபாதிபதி, அவரே தான் ஆறாம் அதிபதி. போட்டி பொறாமை வச்சாதான், போட்டி வச்சாதான் நீங்கள் வின் பண்ணுவீங்க.